ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்குது கொலுசு காம்போ ஆஃபர். பொங்கல் பொங்கலை முன்னிட்டு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த இதில் வந்து மூணு கொலுசு மாடல் காமிச்சிருக்கேன். இது தவிர வேறு கொலுசு மாடலும் அவைலபிளாக இருக்குது. நான் இப்போதைக்கு சாம்பிளாக மூணு மட்டும் தான் காமிச்சிருக்கேன். இந்த மூணுமே வந்து ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப யூனிக்காகவும் இருக்குது. வேணுன்றவங்க வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் வந்து ஒரு ஜோடி கொலுசோட ப்ரைஸ் வந்து முந்நூறுரூபா. இது வந்து கல் வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க, கவரிங் செட்டு மாதிரி. முந்நூறுரூவா வரும் ஒரு ஜோடியோட ப்ரைஸ். மொத்தம் இது வந்து தொள்ளாயிரரூபா கிட்ட வரும் இந்த மூணு கொலுசும் சேர்த்து. இந்த மூணு கொலுசில் எனி ரெண்டு கொலுசு, அதாவது அறநூறுபாய்க்கு நம்மகிட்ட வந்து பர்ச்சேசிங் பண்ணுறவங்களுக்கு இந்த மெட்டி வந்து நம்ம ஃப்ரீயாக தரப்போகிறோம். இது முத்து வச்சு இருக்குது அப்படின்றவங்க முத்து இல்லாமையும் நம்ம வந்து இருக்குது, வேணுன்றவங்க அதையும் வாங்கிக்கலாம். இந்த மூணு கொலுசுலேயும் ரெண்டு கொலுசு நம்மகிட்ட இப்போதைக்கு ஆர்டர் பண்ணி வாங்குறவங்களுக்கு அறநூறுபாய்க்கு நீங்கள் கொலுசு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெட்டி ஃப்ரீயாக தரப்போகிறோம். இது வந்து பொங்கல் ஆஃபராக போய்கிட்டு இருக்கு. வேணுன்றவங்க எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி டீட்டெயில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வேறு என்ன காம்போ ஆஃபர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். வேறு நான் யோசிச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி போடுறேன். Thank you for வாட்சிங்.